வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் வான வேடிக்கையில் விபத்து, பத்தொன்பது பேர் காயம். சாதனை படைத்த ஆஸ்திரிய ஸ்கைடைவர் பெலிக்ஸ் பாம்கார்டன் மரணம். லக்சம்பர்க்கில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு பிரெஞ்சு பெண்கள் பலி. முப்பது ஏவுகணைகள், முன்னூறு ட்ரோன்கள் ஒரே நாளில் உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி தாக்குதல். பிரான்சின் தெற்கு பகுதியில் கடுமையான காட்டுத்தீ. பிரித்தானியாவிற்கு கொண்டு வரப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலான பனிக்கட்டி. போர் காரணமாக உக்ரைனில் குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பு, ஐநா தகவல். இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் வான வேடிக்கையில் விபத்து, பத்தொன்பது பேர் காயம். ஜெர்மனியில் டுசில்டோவ் நகர கண்காட்சியான ரைன் கிரம்ஸில் ஒரு வான வேடிக்கை நிகழ்ச்சியின் போது இடம்பெற்ற பட்டாசு விபத்தில் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். அவர்களில் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் ஒரு குழந்தையும் உள்ளடங்கியுள்ளதாக ஜெர்மனி அதிகாரிகள் தெரிவித்தனர். வெள்ளிக்கிழமை இரவு ரைன் நதிக்கரையில் நடந்த ரைன் கிரிம்ஸ் நிகழ்வில் நடந்த சம்பவத்திற்கு பின்னர் தீயணைப்பு படையினரும் அவசரகால சேவையாளர்களும் குவிக்கப்பட்டனர். அங்கிருந்து எடுக்கப்பட்ட படங்கள் அதன் கரைகளில் கிட்டத்தட்ட தரைமட்டத்தில் பட்டாசுகள் வெடிப்பதை காட்டியது. இந்த விபத்தை தொடர்ந்து வானவேடிக்கை நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டது. வழக்கத்திற்கு மாறாக சீறு வானங்கள் மிக குறைந்த தூரத்தில் வெடிப்பதை காணொலி காட்சிகள் காட்டின. விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருவதாக டுசல்டார்ப் தீயணைப்பு சேவைகள் தெரிவித்தன. சாதனை படைத்த ஆஸ்திரிய ஸ்கை டைவர் பெலிக்ஸ் பாம்கார்டன் மரணம். விண்வெளியின் விளிம்பிலிருந்து குதித்து மிக உயரமான ஸ்கை டைவ் என்ற உலக சாதனையை ஒரு காலத்தில் முறியடித்த பெலிக்ஸ் பாம்கார்ட்னர் இத்தாலியில் மோட்டார் பொருத்தப்பட்ட பாரா கிளைடிங் விபத்தில் இறந்தார். கிழக்கு மார்சே பகுதியில் உள்ள போர்டோ சாண்ட் எல்பிடியோ கிராமத்தின் மீது பறக்கும்போது ஐம்பத்தாறு வயதான அவர் ஒரு ஹோட்டலின் நீச்சல் குளத்திற்கு அருகில் தரையில் விழுந்தார். போர்டோ சாண்ட் எல்பிடியோவின் மேயர் மாசிமிலியானோ சியார்பெல்லா நடுவானில் அவருக்கு திடீர் மருத்துவ பிரச்சினை ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றார். லக்சம்பர்க்கில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு பிரெஞ்சு பெண்கள் பலி. மூன்று பிரெஞ்சு பெண்கள் பயணித்த மகிழுந்து மீது கனரக வாகனம் ஒன்று மோதியதில் இரு பெண்கள் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் லக்சம்பர்க் நாட்டில் நேற்று இடம்பெற்றது. பிரான்ஸ் லக்சம்பர்க் பெல்ஜிய எல்லையில் இந்த விபத்து வியாழக்கிழமை மாலை ஏழு மணியளவில் மூன்று பெண்கள் மகிழுந்து ஒன்றில் பயணித்தனர். ஏ சிக்ஸ் நெடுஞ்சாலையில் அவர்கள் பயணித்த நிலையில் அவர்களது மகிழுந்தில் ஏற்பட்ட பழுது ஒன்றை சரி செய்யும் நோக்கோடு மகிழுந்தை வீதியில் திடீரென நிறுத்தியுள்ளனர். பின்னால் வேகமாக வந்த கனரக வாகனம் ஒன்று அவர்களை மோதி தள்ளியது. இதில் மகிழுந்தில் இருந்த மூவரில் இருவர் கொல்லப்பட்டனர். அவர்கள் நாற்பத்தி ஒன்பது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடையவர்கள் ஆவர். மூன்றாவது பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளை லக்சம்பர்க் காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர். சுவிஸில் ஆசிரியரை தீவிரவாதி என திட்டிய மாணவனின் தாய்க்கு தண்டனை. பெர்ன் கண்டோனில் தனது மகனின் ஆசிரியரை தீவிரவாதி என்று திட்டி அவரது பொருட்களை தாக்கி சேதப்படுத்திய தாய் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு கூட்டத்தில் அவர் ஆசிரியரை பன்றி பயங்கரவாதி என திட்டியுள்ளார். அத்துடன் தண்ணீரை எடுத்து ஆசிரியரை நோக்கி ஊற்றினார். தண்ணீர் ஆசிரியரின் மடிக்கணனியை சேதப்படுத்தியது. குற்றம் சாட்டப்பட்டவர் தனது செயல்களை ஏற்றுக்கொண்டுள்ளார். இதனையடுத்து ஐம்பத்தோரு வயதான துருக்கிய பெண் சொத்து சேதம், அவமதிப்பு மற்றும் தாக்குதல் ஆகியவற்றில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் மீண்டும் குற்றம் செய்தால் அவர் தலா முப்பது பிராங்குகள் வீதம் இருபது நாட்கள் அபராதம் செலுத்த வேண்டும். கூடுதலாக அவர் மொத்தம் முன்னூற்று ஐம்பது பிராங்குகள் மற்றும் ஐநூறு பிராங்குகள் கட்டணமாக அபராதம் செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. முப்பது ஏவுகணைகள், முன்னூறு ட்ரோன்கள் ஒரே நாளில் உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி தாக்குதல். உக்ரைன் மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் முப்பதிற்கும் மேற்பட்ட குரூஸ் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. நேற்றைய தினம் காலை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கருங்கடல் துறைமுக நகரமான ஒடேசாவில் இருபதிற்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஒரு ஏவுகணை தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து பேர் மீட்கப்பட்டதாகவும் ஒடேசா மேயர் ஹென்னாடி டர்கானோவ் தெரிவித்துள்ளார். ஒடேசா தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் காயமடைந்ததாகவும் உக்ரைனின் வடகிழக்கு சுமி பகுதியில் முக்கியமான உள்கட்டமைப்பு சேதமடைந்ததாகவும் அதிபர் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் தெற்கு பகுதியில் கடுமையான காட்டுத்தீ. பிரான்சின் இரண்டாவது ஆக பெரிய நகரமான மார்சேயில் கடுமையான காட்டுத்தீ ஏற்பட்டது. அந்நகரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளியுள்ள வடமேற்கு பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயை கட்டுப்படுத்த கிட்டத்தட்ட ஆயிரம் தீயணைப்பு வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். அவர்களுக்கு துணையாக சில ஹெலிகாப்டர்களும் உதவிக்கு வருகின்றன. வெப்பநிலை குறைவாக இருப்பதாலும் அவற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருப்பதாலும் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள் வருவதாக அதிகாரிகள் கூறினர். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக எரிந்து வரும் காட்டுத்தீயால் இருநூற்று நாற்பது ஹெக்டேயர் நிலப்பரப்பு நாசமாகின. காட்டுத்தீ காரணமாக நூற்றுக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். மேலும் அவ்வட்டாரத்தில் உள்ள விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டது. தீயணைப்பு வீரர்களில் துரிதமான நடவடிக்கையால் நூற்று ஐம்பது பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். மேலும் நூற்று ஐம்பது வீடுகள் காட்டுத்தீயிலிருந்து தப்பிக்க உதவியதாக மீட்பு பணிகளுக்கான அமைப்பு தெரிவித்தது. தீயால் நூற்று இருபது வீடுகள் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டு தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்தனர். தீயணைப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
பிரித்தானியாவிற்கு கொண்டு வரப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலான பனிக்கட்டி. ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பனிக்கட்டி பிரித்தானியாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் அதை உருக்கி பூமியின் காலநிலை பற்றிய முக்கிய தகவல்களை பெறவுள்ளனர். அண்டார்டிகாவின் கிழக்கு பகுதியில் சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு மீட்டர் ஆழத்திலிருந்து பனிக்கட்டி மாதிரிகள் எடுக்கப்பட்டு காலநிலை ஆய்வுக்காக பிரித்தானியாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த பனிக்கட்டி மாதிரிகள் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையவை என நம்பப்படுகிறது. இதன் மூலம் மனித வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் பூமியின் காலநிலை எப்படி இருந்தது என்பதை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய முடியும். ஐரோப்பிய ஆணையின் நிதி உதவியுடன் பத்து ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த பனிரண்டு நிறுவனங்கள் இணைந்து இந்த ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றன. போர் காரணமாக உக்ரைனில் குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பு, ஐநா தகவல். உக்ரைனில் மூன்றரை ஆண்டுகளாக நடந்து வரும் போர் காரணமாக உள்நாட்டில் போதைப்பொருள் கடத்தல், ஆயுதங்கள் கடத்தல், மனிதர்களை கடத்துதல், பொருளாதார குற்றங்கள் உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. உக்ரைனில் நிகழும் குற்றங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பாக ஐநா போதைப்பொருள் மற்றும் குற்றப்பதிவு அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் உற்பத்தி, ஆன்லைன் மோசடிகள், ஆயுத கடத்தல், பொருளாதார குற்றங்கள், ஆட்கடத்தல், சட்டவிரோத வெளியேற்றம் ஆகிய ஆறு அம்சங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டு ஐநா இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின் விவரம் வருமாறு: உக்ரைன் மக்களுக்கு போர் சொல்லொண்ணா துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு திட்டமிட்ட முறையில் நடக்கும் குற்றங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. போருக்கு பிந்தைய மறுகட்டமைப்புக்கான பயணத்தில் இது ஆழமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் உக்ரைனில் இருந்து கொக்கைன், ஹெரோயின் போதைப் பொருட்கள் கடத்துவது வெகுவாக குறைந்துள்ளது. அதே நேரத்தில் கேத்தினான்ஸ், மெதட்டோன் போன்ற சிந்தடிக் போதைப் பொருட்களின் கடத்தல் மற்றும் உற்பத்தி அதிகரித்துள்ளது. மெத்தடோனை பொறுத்தவரை உற்பத்தியில் பெரும்பகுதி உள்நாட்டிலேயே கடத்தப்படுகிறது. ஏனெனில் உள்நாட்டில் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.